ஏழுமலை நாயக்கர்னு ஒருத்தர் சொல்லலாம்.
ஆமாம்,
அவர் வந்து அந்த சைக்கிள் கடையில தான் அவர் ஏரியாவில் உட்காந்துருப்பார். மீனாட்சி பேட்டையில அவரை தொடவே முடியாது. அவர் ஊருக்குள்ள போனாலே அவரை சுத்தி 10 பேர் யாரு என்னன்னு கேட்பாங்க.
அவர் ஹைட்டு உருவமே அந்த ஏஜ் ஆனா கூட பார்க்க ஆள் அஜானு பாக்குவா இருப்பாரு.
அப்ப அவரை வந்து எப்படி அவர் என்ன பண்றாருன்னா, ஈவினிங் அவர் சைக்கிள் கடை மீனாட்சி பேட்டையில உட்காருவார். ஈவினிங்ல வந்து அங்க வந்து உட்காரும் போது அவர் மதிமுகல ஒரு பொறுப்புல இருக்கிறார்.
ம்
ஒரு 10 பேர் வந்து சால்வை போட வரணும்னு சொல்லி லோக்கல் கட்சிக்காரரோட வராங்க. சால்வை போட்டு அவர் அந்த இடத்துல வெட்டி காலி பண்றாங்க. அவர் என்னன்னா, நம்ம அரசியலில் போயிட்டோம், ரவுடிசம்ல இருந்தும் அரசியலுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு இப்ப யார் எதிரி அப்படின்னு நினைச்சு அவர் இருந்த அசால்ட்டுனால தான் அவர் அன்னைக்கு வந்து வெட்டுப்பட்டு இறந்தார்.
ம்
இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேசர்பாடினா சேரா வெள்ளருவி தான் பெருசாக பேசுவாங்க. இப்போ சேரா அவர்கள் பார்த்தீங்கன்னா போலீஸில் இருந்து வேலையை விட்டுட்டு அவர் ஒரு பர்சனல் வெஞ்சனுக்காக அவர் அந்த ரோடிசம்குள்ளே வராரு.
ம்
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவருக்கும் வெள்ளரவிக்கும் தான் அங்கே ஃபைட்டு. அப்போ ஆமாம், ஒரு 96 98ன்னு நினைக்கிறேன், நல்லா கரெக்டாக இருக்கும்.
கோல்டு வார்.
அந்த டைமில் வந்து